வந்தவாசியில் இந்து முன்னணி மாவட்ட தலைவர் வீட்டின் மீது கல்வீசி தாக்கிய நபரை கைது செய்ய வலியுறுத்தி இந்து முன்னணியினர் ஊர்வலமாக சென்று காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி டவுன் கே ஆர் கே தெருவில் வசித்து வருபவர் ஆறுமுகம். இவர் இந்து முன்னணியில் மாவட்ட தலைவராக உள்ளார். இவர் வீட்டின் மீது ஆஷிக், முன்னா ஆகிய இரண்டு நபர்கள் கல்வீசி தாக்கி உள்ளார்களாம். இதனை கண்டித்து இந்து முன்னணி வேலூர் கோட்ட தலைவர் மகேஷ் தலைமையில் இந்து முன்னணியினர் வந்தவாசி தெற்கு காவல் நிலையத்திற்கு ஊர்வலமாக சென்று புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரில் இந்து முன்னணி மாவட்ட தலைவர் ஆறுமுகம் வீட்டின் மீது கல்வீசி தாக்கிய ஆஷிக், முன்னா இருவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் தரைக்குறைவாக வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகாரில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து டிஎஸ்பி கங்காதரன் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அப்போது நகர மன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன், இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் சீனிவாசன், நகர தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கண்ணதாசன், நகர துணைத் தலைவர்கள் சின்னு அசோக்குமார், பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துசாமி, நகர தலைவர் சுரேஷ், மாவட்ட செயலாளர் குருலிங்கம் உள்ளிட்டவர்கள் புகார் அளிக்கும் போது உடன் இருந்தனர்.
நாங்கள் அமைதியாக போனோம். அதனோட விளைவு தான் இன்னைக்கு வந்து வீட்டு வீட்டு வரைக்கும் வந்து கள்ள தூக்கி அடிச்சிருக்காங்க.
நீங்கள் சொன்ன அந்த கருத்தையும் நான் கவனத்தில் கொண்டு அதையும் என்னுடைய விசாரணையில் நான் பார்க்குறேன்.
அந்த அந்த ரெக்கார்டை பாருங்க. ரொம்ப அசிங்கமான வார்த்தை, காவல்துறை அசிங்கமா பேசுறாரு.
இல்லை, நான் ரெக்கார்டில் நான் அதிலே கேட்டேன், இவரும் அனுப்பிட்டார்.
அந்த கல்லு அந்த காவல்துறை மாதிரி சைட்ல பக்கத்துல போகுது. அவர் கொஞ்சம் சுதாரிச்சுன்னு இப்படி வந்துட்டாரு. அவர் சொல்றாரு, ஜஸ்ட் இல்லாட்டி என் மண்டையில அடிச்சுட்டு இருக்கோம். மண்டையில அடிச்சிருந்தா அடுத்து என்ன ஆயிருக்கும்? அவன் அடுத்து உள்ள கதவை உடைச்சிருப்பான். அவன் இருந்த போது அந்த மாதிரி இருக்கான். அந்த மாதிரி ஆளு இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தோம்னா, இது நீங்க இவ்வளவு லேட்டா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அப்ப இருக்கிறவங்க எப்படி நாங்க இருக்கிறது ஊர்ல?
நான் லேட்டாகவே.
இதை நீங்க லேட் பண்ண பண்ண நான் இப்ப சொல்றேன் சார், சாயந்தரம் மிகப்பெரிய அளவுல இங்க போராட்டம் நடக்கும், எல்லா கடையடைப்பு நடக்கும். இதெல்லாம் பெருசா தயவுசெய்து எடுத்துட்டு போயிடாதீங்க. நீங்க நினைச்சிருந்தா அரை மணி நேரத்துல அவனை arrest பண்ண- நான் சொல்றேன் சார் இப்ப எங்க இருக்கான்னு. நீங்க இவ்வளவு நேரம் சுத்துறீங்க, நான் லொகேஷன் போட்டு இப்ப அவன் எங்க இருக்கான்ற விஷயம் நான் சொல்றேன். உங்களால அரெஸ்ட் பண்ண முடியுமா இப்ப போயிட்டு? நான் இது இது இறங்கி இது ரொம்ப அசிங்கமா இருக்கு. நான் ரெண்டு மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அடுத்த அரை மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணி தான் ஈஸியா அரெஸ்ட் பண்ணிடலாம். இப்ப கூட இங்க தான் இருக்கான் அவன். எங்க இருக்குன்னு உங்களுக்கு லொகேஷன் வந்துருச்சு. ஆனா ஏன் கம்முன்னு இருக்கிறீங்க எனக்கு தெரியல.
திருவண்ணாமலையுடைய வடக்கு மாவட்டத்துடைய தலைவர் ஆறுமுகம் வீட்டில் நள்ளிரவில் இந்த முஸ்லீம் மதத்தை சார்ந்த இஸ்லாமிய அடிப்படைவாத மு முன்னா சாதிக்கின்ற இரண்டு நபர்கள் வந்து கல்லெறிந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க.
இரவு கரெக்டாக ஒன்று முப்பதுக்கு இது சம்பவம் நடக்குது. அது அவருக்கு ஏற்கனவே கொலை மீட்டர் இருக்கிறதுனால அவருக்கு தனியாக ஒரு பாதுகாப்பு போலீஸ் இருக்காங்க, துப்பாக்கி ஏந்திய போலீஸ். அந்த போலீஸ் முன்னிலையிலே கொலை மீட்டரில் வர்றார். வீட்டில் வந்து கல் அடிச்சுட்டு கல் தூக்கி அரி எரிஞ்சு, நான் ஆறுமுகத்தை கொல்லாமல் விட மாட்டேன், இப்போ நீ போலீஸ் என்ன பெரிய பெரிய இதுவா, என்ன உன்னால் சுட முடியுமா அப்படின்னு அவர் வந்து வீட்டு வாசலில் வந்து பேசுகிறார். இப்போ தமிழ்நாட்டில் ஹிந்து தலைவர்களுக்கு, இந்து சமுதாயத்துக்கு நீண்ட காலமாக வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி பொறுப்பாளர்களுக்கு பகிரங்கமாக கொலை மீட்டர் வர்றாங்க. இந்த திமுக அரசாங்கம் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? இப்போ அதுக்காக காவல் நிலையம் வந்து இந்த காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் இந்த பகுதியுடைய டிஎஸ்பியை பார்த்து பேசணும். நாங்கள் மாலை ஆறு மணிக்குள்ளே கைது பண்ணுறோம். ஒரு மணிக்கு புகார் த ஒன்னே காலுக்கு சம்பவம் நடக்குது, ரெண்டு மணிக்கெல்லாம் புகார் கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் மணி ஒரு மணி ஆக போது இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் இருக்காங்க காவல்துறை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை கண்டு இந்த காவல்துறை அஞ்சுதான் ஒரு சந்தேகம் இருக்குது. இதே எதிர்மறையாக ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, இந்த பகுதியில் ஒரு முஸ்லீம் தலைவர்கள் யாராவது தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா நேற்றுக்கு வந்தவாசி என்ன நிலைமைக்கு ஆயிருக்கும்? நம்ம வந்தவாசி சீரான நிலையில் இருக்கணும், மக்கள் இங்கே சுகமாக இருக்கணும், எந்த ஒரு பதற்றத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து முறையாக காவல் நிலையத்தில் அணுகுற வந்து அணுகி நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு. ஆனால் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்க. யாரையோ எதையோ கண்டு இந்த காவல்துறை அஞ்சுதோன்னு எங்களுக்கு கவலையாக இருக்குது. உடனடியாக.